Andal திருவடிகள் சரணம். மாரி மழை முழஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் அப்படிங்கிற இருபத்தி மூன்றாவது பாசுரத்துல தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம நிறைய கோரிக்கைகளை வைப்போம். ஆனா அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டியதில்லை. தெய்வம் பரிசீலனைக்கு உட்படுத்தி தான் கோரிக்கைகளை நிறைவேற்றும், நிறைவேற்றணும் அப்படிங்கிற அந்த கருத்தை வலியுறுத்துகிறாள் Andal.
நல்ல சோன்னு மழை பெஞ்சிட்ருக்கு. அந்த நேரத்தில் காட்டில் ஒரு குகையில் இருக்கக்கூடிய சிங்கம், காட்டுக்கு ராஜா, அதோட கண்களில் நெருப்பு பொறி பறக்க அப்படியே பிடரிய சிலிர்த்துக்கிட்டு கர்ஜனையோட வீர நடை போட்டு நாலாபுறமும் திரியுதான். அதுபோல காயாம்பூ நிறத்தோட இருக்கியே கண்ணா, அந்த காயாம்பூ பர்பிளிஷ் கலரில் இருக்கு, நீயும் என்ன பண்ணணும்னா வீர நடை போடணும். உன் கோயிலேருந்து வெளியில் வந்து, கோயில்னு இங்கே சொல்கிறது நந்தகோபருடைய திருமாளிகை, அவருடைய வீட்டை தான் கோயில்னு Andal குறிப்பிடுறா. ஏன்னா கண்ண பரமாத்மா அங்கே வசிக்கிறதுனால அது கோயிலாக மாறிடுச்சு. வேலைப்பாடுகள்லாம் நிறைந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு எங்களுடைய கோரிக்கைகளை எல்லாம் கேட்டு பரிசீலனை பண்ணி எதெல்லாம் எங்களுக்கு தகுதியோ அதையெல்லாம் நிறைவேற்றி தரணும் அப்படின்னு Andal சொல்லுகிறாள். Thiruppavai பாசுரம் இருபத்து மூன்று. மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடத்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர்பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூரி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூ வண்ணா உன் கோவில் நின்று இங்ஙனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். மாணிக்க வாசகர் அருளிய Thirupalliyezhuchi பாசுரம் மூன்று. கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரைகளி ஒளி உதயத்து ஒருபடுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கொளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.